அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். சர்க்கரை நோய் உங்களுக்கு இருக்கிறதா? உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருக்கிறதா? கவலையே பட வேண்டாம். நோயை கட்டுக்குள் கொண்டு வந்து காலமெல்லாம் கவலை இல்லாமல் வாழலாம். அதற்கு ஒரு அற்புதமான தீர்வு இருக்கிறது, தெரியுமா உங்களுக்கு? என்ன தீர்வு என நீங்க கேட்கலாம். நான் நாள் தவறாமல், வேலை தவறாமல், காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளும் மாத்திரைகளை பல ஆண்டுகளாக சாப்பிட்டு வருகிறேன். ஆனா சர்க்கரை நோயானது குறையவே இல்லை. நாளுக்கு நாள் அது அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. எனக்கு வேதனையாக, கவலையாக இருக்கிறது என்று பல பேர் கூறுவதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் இல்லையா? இப்படித்தான் என்று எல்லோரும் இருந்திருக்கிறார்கள், இருந்து வருகிறார்கள். நாள் தவறாமல், வேலை தவறாமல் மாத்திரை சாப்பிடுவதால் மட்டும் சர்க்கரை நோய் குறைந்து விடும் என எண்ணுகிறீர்கள் பார். அது ஒரு தவறான மனப்போக்கு. அப்ப நாங்க என்ன செய்யணும்? அதை குறைவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மாத்திரைகளோடு நாங்கள் வேறு என்ன சாப்பிட வேண்டும் என்று கேட்கிறீங்க இல்லையா? முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உணவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உணவில் மாற்றம் கொண்டு வராமல் உங்களால் சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரவே முடியாது. உணவில் மாற்றமா? அப்படின்னா என்ன மாற்றம் செய்யணும்? அப்ப நாங்க என்னதான் சாப்பிடணும் கேட்க இல்லையா? கேட்பீங்க இல்லையா? நம் முன்னோர்கள் உணவையே மருந்தாக சாப்பிட்டு வந்ததால் தான் அவர்களுக்கு எந்த விதமான நோய்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்ந்தார்கள். இன்று நாம் மருந்தையே உணவாக சாப்பிட்டு வாழ்ந்து வருகிறோம். இதுதானே உண்மை நிலை. மாத்திரை போடாதவன் யார் இருக்கிறான்? மாத்திரையாலேயே தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பல பேர்கள் இல்லையா? அப்போ உணவே மருந்து அப்படின்னா என்ன சொல்றீங்க? உங்களுக்கு புரியல இல்லையா?
நம்முடைய முன்னோர்கள் மருத்துவ குணம் கொண்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய அரிசி வகைகளை கண்டுபிடித்து அந்த அரிசி வகைகளை பயிர் செய்து அதை அவர்கள் உணவாக உண்டு வந்ததால் அவர்களுக்கு எந்தவித நோய்களும் இல்லாமல் இருந்தார்கள். ஆனா இப்ப நம்ம என்ன சாப்பிடுறோம் பார்த்தீங்கன்னா, நாம் புதிய ரக அரிசி வகைகள் என்று சொல்லுகின்ற அரிசி வகைகளை நாம் சாப்பிட்டு வந்ததால் தான் இன்று பல நோய்களுக்கு நாம் அடிமையாகி இருக்கிறோம். இப்ப இதை நாம் எப்படி மாத்திக்கணும்? நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு நோய்களுக்கு மருந்தாக ஒவ்வொரு அரிசியை கண்டுபிடித்து அந்த அரிசியை அவர்கள் சாப்பிட்டு வந்ததால் அவர்கள் நன்றாக இருந்தார்கள். அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா பாரம்பரிய அரிசிகள் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த பாரம்பரிய அரிசிகளை ஒருவர் எப்போது சாப்பிட ஆரம்பிக்கிறார்களோ அப்போது அவர்களுடைய நோயினுடைய தாக்கத்திலிருந்து, வீரியத்திலிருந்து அவர்களுடைய நோயின் தரம் குறைய ஆரம்பிக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். அப்போ இதையெல்லாம் நன்கு அறிந்து தெரிந்து கொண்டதால் தான் பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து பல பேரிடம் இந்த உணவு முறைகளை தந்து சாப்பிட வைத்து அவர்களுடைய நோய்களுடைய தரங்கள் எப்படி குறைகிறது என்பதையெல்லாம் கணக்கிட்டு ஒரு அற்புதமான தீர்வை பாரம்பரிய புட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியானது diabetic care சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவு என்ற ஒரு கஞ்சி மாவை தயாரித்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக இதை விற்பனையில் கொண்டு வந்து விற்பனை செய்து வருகிறார்கள். இதில் அப்படி என்ன விசேஷங்கள் இருக்கிறது என்று நீங்க கேட்கலாம். இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அரிசிகள், பாரம்பரிய அரிசிகள் ஒரு சிலது உள்ளது. அதுல மிக முக்கியமானது கருப்பு கவனி என்ற அரிசி. கருப்பு கவனி, காட்டு யானம், கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா, குள்ளக்கார், சிகப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, இவை எல்லாமே இந்த கஞ்சி மாவில் ஒரு ரேஷியோ அளவில் சரியாக இதில் கலந்திருக்கிறார்கள்.
சரி, சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மூலிகைகள், சித்தர் பெருமக்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான மூலிகைகள் என்னென்ன பார்த்தோம்னா, ஆவாரம்பூ, சிறு குறிஞ்சான், நாவப்பழ கொட்டை, அதே போல நெல்லிக்காய், அதே போல வெந்தயம், பாவக்காய் பொடி, இவை எல்லாத்தையுமே ஒரு சில ரேஷியோ அளவில் இந்த கஞ்சி மாவில் கலந்திருக்கிறார்கள். இது இல்லாத இலைகள் என்ன இலை? பாவக்காய் இலை, கொய்யா இலை, இன்சுலின் இலை, அதையும் இதில் கலந்திருக்கிறார்கள். சர்க்கரை நோயானவர்கள் அதனுடைய நோயினுடைய தாக்கம் அதிகமானால் உடல் பலவீனமாகும், பல்வேறு நோய்களுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். அதனால் உடலை உறுதியாக்க வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இதில் பூசணி விதையும் ஆலிவ் விதையும் கலந்திருக்கிறார்கள், ஒமேகா த்ரீ என்று சொல்லக்கூடிய வகையிலே. இவை எல்லாத்தோடு அதில் பாதம் பருப்பை ஓரளவு கலந்திருக்கிறார்கள் ருசிக்காக. இதையெல்லாம் ஒரு அளவு ரேஷியோவில் கலந்து இதை காலை உணவாக நீங்கள் தினந்தோறும் விடாமல் தவறாமல் எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த நோயினுடைய வீரியமானது, தாக்கமானது படிப்படியாக குறைந்து வந்து உங்களுடைய கட்டுக்குள் அந்த நோய் வந்து நின்றுவிடும். எப்போது உங்களுடைய கட்டுக்குள் அந்த நோய் வந்து விடுகிறதோ அப்போது உடலுக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படவே செய்யாது. நோயை கட்டுக்குள்ளேயே வைத்துக் கொண்டு காலமெல்லாம் கவலை இல்லாது வாழ முடியும். இது ஒரு அற்புதமான தீர்வு. இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி. இது பல பேருக்கு அற்புதமாக வேலை செய்து வருகிறது. மருத்துவர்களே இப்போது இதை வாங்கி குடிக்க சொல்லி அவர்களே பரிந்துரை செய்கிறார்கள். இந்த அற்புதமான தீர்வு சர்க்கரை நோய் உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்தாலும் சரி, நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இருந்தாலும் சரி, அவர்கள் வாங்கி பயன்படுகின்ற வகையில் செய்தால் அவர்களுடைய நோயை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். இந்த சர்க்கரை கொல்லி நோய் diabetic care உங்களுக்கு தேவை என்றால் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டால் உங்களுடைய வீட்டிற்கு எஸ்டி கூரியர் மூலமாக நேரடியாக அனுப்பி வைக்கிறார்கள். அதனுடைய எல்லா விதமான டீடைல்ஸ் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி நம்பரை தொடர்பு கொண்டால் போதும், அவர்கள் மற்ற விளக்கங்களை உங்களுக்கு அளிக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த அற்புதமான ஒரு தீர்வை பயன்படுத்தி கொண்டு சர்க்கரை நோயினுடைய வீரியத்திலிருந்து உங்களை கட்டுக்குள் கொண்டு வந்து அமைதியாக ஆனந்தமாக வாழுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.